செங்கடலில் இறங்கினாலே தாக்குவோம், அமெரிக்க போர் கப்பல்களுக்கு ஏமன் எச்சரிக்கை. ஏமன் அன்சார் அல்லா இயக்கத்தின் தலைவர் சயீத் அப்துல் மாலிக் அல் ஹூதி காசாவிற்கு ஆதரவு அளிப்பதில் இருந்து ஏமன் ஒருபோதும் பின்வாங்காது என திட்டமிட்ட அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேபோல் எங்கள் நாட்டை கடந்து இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்துவது தொடரும் என்றும் அறிவித்துள்ளார். குறிப்பாக அமெரிக்க போர் கப்பல்கள் மீது கட்டாயம் தாக்குதல் நடத்துவோம் என உறுதியாக தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தன்னிடம் உள்ள விமானம் தாங்கிய போர் கப்பல்களை காட்டி உலகின் பல்வேறு நாடுகளை அச்சுறுத்துகிறது. சர்வதேச அளவில் தன்னுடன் போட்டியிடும் நாடுகளை மிரட்டுவதற்கு அவற்றை பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். ஆனால் ஏமனின் தாக்குதலை தாக்குப்பிடிக்க முடியாமல் செங்கடலிலிருந்து யுஎஸ்எஸ் அயன் ஹோவர் தொடங்கி அரபிக்கடலில் விமானம் தாங்கி போர் கப்பலான யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் வரை தோற்கடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டதை சுட்டிக்காட்டினார். காசாவிற்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை தாக்க ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள் இந்த வாரம் தொடர்வதாக சையத் அல் ஹூதி அறிவித்தார். மேலும் எந்த சூழ்நிலையிலும் காசாவிற்கான ஆதரவில் இருந்து ஏமன் பின் வாங்காது என ஆணித்தரமாக அறிவித்தார்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.